ஜார்க்கண்டில் இந்திய ரிசர்வ் பட்டாலியன் படைக்கு ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ஆட்கள் தேர்வு செய்யும் பணி நடந்து வருகிறது. ஜார்க்கண்டின் ஜம்ஷெட்பூரில் சித்கோரா பகுதியில் ஜேஏபி மைதானத்தில் நடந்த உடல் தகுதி தேர்வில் ஒரு மணி நேரத்திற்குள் பத்து கிலோமீட்டர் தொலைவு ஓடும்படி தேர்வுக்கு வந்திருந்தவர்களிடம் கூறப்பட்டுள்ளது. தேர்வில் கலந்து கொண்ட ராஜேஷ்குமார் ஷா என்பவர் உள்பட ஆறு பேர் மைதானத்தில் மயங்கி விழுந்துள்ளனர். அவர்கள் எம்ஜிஎம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் ஷா உயிரிழந்துவிட்டார். அவர் இருபத்தி மூன்றாவது அல்லது இருபத்தி நான்காவது சுற்றில் மயங்கி விழுந்திருக்கக்கூடும் என போலீசார் கூறியுள்ளனர். நீர்ச்சத்து இல்லாதது அவருக்கு உடல்நலக்குறைவை ஏற்படுத்தியிருக்கக்கூடும். எனினும் உடற்கூராய்வுக்கு பின்பே சரியான காரணம் தெரிய வரும் என கூறப்படுகிறது. டெல்லியில் பணிபுரிந்து வந்த ஷா நேராக தேர்வு நடைபெறும் இடத்திற்கு வந்துள்ளார் என்று போலீசார் ஒருவர் கூறியுள்ளார். ஷாவின் பெற்றோரிடம் இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.